kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 58 பேருக்கு மேலே இதுவரை உயிரிழந்திருக்கிறாங்க. பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. இது நம்மெல்லாம் டெய்லி பார்த்து தான் வரோம். ஆனால் ஒரே தெருவை சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறது அந்த பகுதியில் பெரிய சோகத்தை ஆழ்த்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்தவங்க குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் இழப்பீடும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக வழக்கு சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்ட நிலையில சிபிசிஐடி போலீசார் 5 தனிப்படைகள் அமைத்து கைது நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அதிகாரிகள் சரியா செயல்படாத காரணத்தினால்தான் இது போல பெரிய மரணங்களும் இது போல சம்பவங்களும் நடைபெற்று இருக்கிறது என அந்த பகுதியில் சிலர் குற்றச்சாட்டி வராங்க.
சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டாங்க. எப்படி காவல்துறை வந்து தப்பு பண்ணனாலதான் அவங்களுக்கு அப்புறம் இவங்க இந்த சாருங்கள்ட்ட அதிகாரிங்க ஒப்படைச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க கலெக்டர் இல்லன்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன மனேகர அவர்கிட்ட போனோமே, அவர்கிட்ட போய் பேசிக்கலாம் வாங்க. அம்மா வெளிநாட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பாடி எடுத்துக்கலாம், மீதி எந்த பாடி போனாலும் அம்மா பாடி எடுத்துக்கலாம்.
என்னக்கா பிரச்சனை?
அவ பாடி அவ வந்ததுக்கு அப்புறமே நம்ம அம்மா பாடி எடுத்துக்கலாம்.
என்னக்கா பிரச்சனை?
சார் கலெக்டர் இல்லன்றாங்க. இங்கதான் கலெக்டர் இருக்காங்க, நீங்க போய் சொல்லுங்கன்றாங்க. இங்க கலெக்டர் இல்லாம ஆபீஸ்ல பாருங்க. எந்த ஆபீஸ்ல போய் நாங்க பாக்குறது?
எதுக்கு என்ன என்ன சொல்ல போனீங்க?
சார் அவங்க அம்மா வந்து இப்ப இறந்தவங்களோட பொண்ணு வந்து பெரிய பொண்ணு வந்து வெளிநாட்டுல இருக்கா. நான் வராத பாடி எடுக்கக்கூடாதுன்றா. எங்க அம்மா வியாதி எல்லையோ நோய் எடையோ சாகல. எங்க அம்மா பாக்கெட் சாதம் 60 ரூபா பாக்கெட் சாதம் கேவலம் செத்தா. எங்க அம்மா நான் பாக்குற பாடி எடுக்க விட மாட்டேங்க. நாங்க பாடி எடுக்க விட மாட்டேங்க சார்.
அவங்க பேர் நம்ம
அவங்க பேர் இறந்தவங்க பேர் இந்திரா குப்பன். அவங்க புருஷன் பேர் குப்பன். இறந்தவங்க பேர் இந்திரா. ஆனா அவங்க பொண்ணு இங்க வரணும் கோமதி. அவங்க பொண்ணு வர நாங்க பாடி எடுக்க விட மாட்டோங்க சார்.
இவங்க எடுத்துரும்
சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டாங்களா? இவங்க என்ன பண்ணா கலெக்டர் இங்க இல்ல அப்படின்றாங்க.
கொஞ்சம்
அந்த பொண்ணு இங்க வந்தா சார் நாங்க பாடி எடுக்க விடுவோம்.
அவங்க வர வைங்க, அவங்க வந்தாதான் எடுப்போம்.
அவங்கள வர வைங்க சார் நீங்க.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமா, அவங்க என்ன பண்றாங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய அம்மா நீங்க அடக்கம் பண்ணணும், நாங்க மூஞ்ச பாக்கணும்ன்றாங்க.
எடுத்துருவோம்னு சொல்றாங்களா? இங்க வந்து
நாங்க அவங்க வராத நாங்க பாடி எடுக்க விட மாட்டோங்க சார்.
போலீஸ் எடுக்க சொல்றாங்களா?
இப்ப நீங்க
அவங்கள ப்ரெஷர் பண்றாங்களா?
போலீஸ் எடுக்க விடல, எடுக்க சொல்லுங்க சார். அவங்க போலீஸ் எடுக்க சொல்லல.
நாங்க இன்ஃபார்ம் பண்ண போறோம்.
அவங்க என்ன பண்றாங்க, நான் வராத எங்க அம்மா மூஞ்ச பார்க்காத நாங்க விட மாட்டோம் சார்.
எடுக்க சொல்லும் போது
10 பேர் 5 பேர் நீங்க மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்குமா அசிங்க சார். போலீஸோட மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்குமா அசிங்கம். 10 பேர் 5 பேர் செஞ்ச தப்புனால இன்னைக்கு காவல்துறைக்கு அசிங்க சார். ரொம்ப அசிங்க சார். இது ரொம்ப அசிங்கம்.
இப்ப நீங்க போய் சொன்னதுக்கு என்னக்கா சொன்னாங்க?
இல்ல இல்ல, we just inform the request only.
புரியல என்ன sir?
We not making any issue.
மொத்த டிபார்ட்மெண்ட் மட்டும் அசிங்க சார். இது மொத்த காவல்துறைக்குமா அது அசிங்கம். இது 11 பேர் சஸ்பெண்ட் பண்றாங்க. தற்காலிகமா தான் சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் நஷ்டீடு கொடுக்கணும்.
நீ கட் பண்ணா நானும் கட் பண்ணிப்பேன்.
10 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். அதை வச்சு அந்த பிள்ளைங்க பொழைச்சிட முடியுங்களா?
கட் பண்ணிக்கிறீங்களா?
இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த அம்மாவோட பொண்ணு வரணும். பாடி எடுக்க அப்பதான் சார் நாங்க விடுவோம். இல்ல நாங்க விட மாட்டோம் சார். விக்கிறவங்க கூட ஒருத்தவங்களுடைய.
இப்பதான் சார் 12வது படிக்கிறாங்க.